Tenkasi real estate சார்பாக ஒரு சூப்பரான வீடை கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, வீட்டுக்குள்ளே படி போட்டு டியூப்ளெக்ஸ் மாடலில் ஒரு அருமையான வீடை வேணும், நல்ல லக்ஸூரியஸான வீடாக வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக ஒரு சூப்பரான வீடை கொண்டு வந்திருக்கேன். நம்ம கொண்டு வந்திருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறீங்க, ஒரு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸாக இருக்கீங்க, பக்கத்தில் பக்கத்தில் வீடு வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த வீட்டை செலக்ட் பண்ணிக்க முடியும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குங்க. அந்த வீட்டில் இருந்து 100 மீட்டர் போனீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துருங்க. கரெக்டாக 100 மீட்ரு. இந்த வீட்டிலேருந்து 50 மீட்டர் போனீங்கன்னா மெடிக்கல் ஷாப்ஸு, வெஜிடபிள் ஷாப்ஸு எல்லாமே வந்துடும். இப்போ முதல்ல இருக்கிற வீட்டை பற்றி பார்ப்போம். இந்த வீடை பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் இருக்குதுங்க. கீழே 2 பெட்ரூம், 2 பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கிச்சன் வித் டைனிங் ஹாலு, மேலே 2 பெட்ரூமு, பால்கனி. 2 பெட்ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துருது. ஃப்ரண்ட்டில் ஒரு பால்கனி வந்துருது, பேக் சைடில் ஒரு பால்கனி வந்துருது. இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடுலையும் வழிபாதை 16 அடி இருக்குது, பேக் சைடுலையும் 16 அடி வழிபாதை இருக்குது. கார்டன் போடுறதுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், இதில் ஒரு 3 சென்ட் காலி இடம் கிடக்குது. இந்த வீட்டை ஒட்டின காலி இடம், அதுவும் கொடுக்கறது தான் வச்சிருக்காங்க. உங்களுக்கு கார்டன் போடுறதுக்கோ கார் பார்க்கிங்கோ எக்ஸ்ட்ரா இடம் தேவை அப்படின்னா நீங்கள் சேர்ந்தாப்புல வாங்கிக்கலாம் விருப்பப்பட்டால், அது ஆப்ஷன். இதுக்கு அடுத்தாப்புல இருக்கிற அந்த வீடு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அதுவும் டியூப்ளெக்ஸ் டைப் மாடல் தான். அதுலேயுமே கீழே 2 பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூம் அப்படிங்கிற அமைப்பில் வந்துருது. ரெண்டு வீடுமே அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற அந்த வீடுகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்காங்க, தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியும். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, நான் வந்து நல்ல சிபில் ஸ்கோரு, சேலரி எல்லாம் வச்சுருக்கேன், எனக்கு ஒரு ப்ராப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் கூடிய குவாலிட்டியான வீடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளை வந்து நம்ப முடியறதில்ல. நீங்களே அது சோசியல் மீடியாவில் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதோடைய வீடு கட்டி 2-3 வருஷத்துக்கு அப்புறம் அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய வீடு எல்லாமே இது வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்க எல்லா கஸ்டமரையும் உங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண தயாராக இருக்கும். இது வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கிற எல்லா கஸ்டமர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ண தயாராக இருக்கும். அவங்கள்ட்ட நேரடியாக பேசுங்க. நம்ம எப்படி டீல் முடிச்சு கொடுத்தோம், எந்த மாதிரியான குவாலிட்டி இருக்குது, பில்டிங் குவாலிட்டி எப்படி இருந்திருக்குது, லோன் எப்படி ப்ராப்பராக பண்ணி கொடுத்தோம், எந்தெந்த மாதிரியான ரேட் உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்தோம், இது எல்லாத்தையுமே ஜென்யூனாக ஓப்பனாக பேசுகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை நம்பி வாங்க. இப்போ காமிக்கிறது ஒரு சூப்பரான ஒண்டர்ஃபுல் ப்ராஜெக்ட். உண்மையிலே நான் ஒன்று சொல்கிறது, எப்படி சொல்கிறது, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான தரமான வீடு. ரெண்டு வீடுமே அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இன்டீரியர் வேலைப்பாடெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதை முழு வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டினியூ பண்ணுங்கள். வீடியோ நம்ம சேனலில் இருக்கும். அந்த ரேட்டு மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு, மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய் நீ டீட்டெயில்ஸ் அப்படின்னு போட்டு விடுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி விட்றோம். லோன் பற்றின விஷயங்களை பற்றி எதையுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணால் போதும். ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ வந்தால் மட்டும் போதும். மிச்சம் எல்லா விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுறது எங்களோட வேலை. ஃபுல் வீடியோவில் பாருங்கள்.